சென்னையில் கார் பார்க்கிங் விவகாரத்தில் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது உறவினர் கைது செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த சம்பவம் பார்க்கிங் என்ற திரைப்படத்தை நினைவூட்டுவதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கார் மற்றும் பைக் பார்க்கிங் செய்வதெல்லாம் பிரச்சனையே என்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் சாதாரணமாக தோன்றும் இதில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை கடந்த ஆண்டு ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் வெளியான பார்க்கிங் என்ற திரைப்படத்தில் அப்படியே காட்டியிருப்பார்கள். இது போன்ற சம்பவம் தான் தற்போது பிக் பாஸ் புகழ் தர்ஷன் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மகன் ஒருவருக்கு நடந்துள்ளது. அதாவது தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் த்ரீ என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமானவர் தர்ஷன். இவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இச்சூழலில்தான் தற்போது தன் வீட்டின் அருகே கார் பார்க்கிங் பிரச்சனையில் சிக்கி கைகலப்பு வரை சென்றிருக்கிறார். இவர் வீட்டின் அருகே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழி மகன் ஆதிச்சுடி என்பவர் கார் பார்க்கிங் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் தர்ஷன் தன்னுடைய வீட்டிற்குள் போக முடியவில்லை என்று வாக்குவாதம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் தர்ஷனை சிலர் தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் தர்ஷன் தாக்கியதாக கூறி உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழி மற்றும் ஆதிச்சுடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது இந்த விவகாரத்தில் தர்ஷன் மற்றும் அவரது உறவினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.